நான் அதான் ஆரம்பத்திலே சொன்னேன். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பத்து மாத காலமாக என்ன செஞ்சீங்க? எதுவுமே செய்யலையே. இப்ப எடுக்கிற நடவடிக்கை அப்பவே எடுத்திருந்தா இதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம் நான் சொல்றேன்.
இல்ல, இப்பவும் நம்ம சட்டமன்றம்
அது மட்டும் இல்ல, ஒரு சட்டத்தை ஒரு சட்டம் மத்திய அரசு கொண்டு வருகின்ற பொழுது மாநில உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அங்க அழுத்தம் கொடுத்தே ஆகணும். அதுக்கு தானே எம்பி போறாங்க. சும்மா நான் எதிர்த்தேன் நிறைவேறிட்டு அப்புறம் ஏன் இப்ப கொண்டு வர்றீங்க?
இல்ல எதிர் இல்ல முதலமைச்சர் பால் நாடாளுமன்றத்துல பேசிருக்கோன்னு சொல்றாங்க.
கொண்டாந்து என்ன பிரயோஜனம்? சரி, பேரவைத் பேரவைத் தலைவர் அவர்களே, இது அரசினுடைய மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அரசினுடைய அலட்சியத்தால் இன்றைக்கு அவங்க பகுதி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதைத்தான் நான் சொல்றேன். பேரவைத் தலைவர்களே, இது ஆரம்ப காலகட்டத்திலேயே நடவடிக்கை எடுத்தலாம், தடுத்து நிறுத்திருக்கிறதா தான் சொல்றேன். என்ன ஓ என்ன கத்துறீங்க?
இல்ல, மாண்புமிகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்
என்ன ஏங்க பேரவைத் தலைவர்களே, இதுவரை அலட்சியமா இருந்துவிட்டு இப்படி பதில் சொல்வது சரியல்ல. தடுத்து.
இல்ல.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அலட்சியப்படுத்தி விட்டீர்கள், அலட்சியப்படுத்தி விட்டு ஏன் இவர்கள் காலதாமதம் என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அவர்கள் பார்வையில் அது அப்படியே இருக்கலாம், அலட்சியமாக கூட இருக்கலாம், அல்லது நாங்கள் தவறிவிட்டோம் என்று கூட இருக்கலாம். ஆனால் எங்களுடைய பார்வையை நாங்கள் அலட்சியப்படுத்தல. அவ்வப்போது நாங்கள் இந்த பிரச்சனை சுட்டி காட்டியிருக்கிறோம், கடிதங்கள் எழுதியிருக்கிறோம். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், எந்த காரணத்தை கொண்டும் Tamilnadu க்குள்ள அவர்கள் போடக்கூடிய இந்த திட்டம் நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பே இருக்காது. அதை தடுத்து நிறுத்துவோம். அப்படி ஒரு சூழல் வந்தால் அந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன், முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்று தெளிவாக சொல்லிவிட்டேன். எனவே தயவு கூர்ந்து மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்கொள்கிறேன், எதிர்க்கட்சி தலைவரையும் சேர்த்து எதிர்க்கட்சியையும் சேர்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே எல்லா கட்சி தலைவரும் ஆதரித்து பேசியிருக்கிறார்கள். எனவே நீங்களும் அதை ஆதரித்து ஏக